நம்ம எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு வந்து கிறிஸ்டின்ஸ், முஸ்லிம்ஸ், இந்துஸ் எல்லாருமே தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஒற்றுமையா நட்புணர்ச்சியோட பழகிட்டு இருக்கிறோம். இதை வந்து அந்த பிஜேபி RSS கூட்டத்தால பொறுத்துக்க முடியல. இதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மத கலவரமா மாத்தி தமிழ்நாட்டை ரெண்டாக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியோட நேற்று வந்து உள்ள இறங்கி இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு அரசு மிகச் சிறப்பான முறையில இந்த பிரச்சனையை வந்து கையாண்டு இருக்கிறாங்க. முதல் கட்டமா இந்த பிரச்சனை, இப்படி ஒரு பிரச்சனை உருவாகுதுன்னு தெரிஞ்ச உடனே அங்க வந்து 2000க்கும் மேற்பட்ட காவலர்களை அந்த பிரச்சனைக்குரிய இடத்துக்கு வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம 144 தடையை வந்து உடனடியா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. சரி, இதெல்லாம் ஒரு கட்டம் இருக்க, இன்னைக்கு காலையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு மக்கள் எப்பயுமே தெளிவா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விதத்துல இன்னைக்கு காலையில பொதுமக்கள் எல்லாருமே கோயிலுக்கு வழக்கம் போல வந்துட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. அதே போல சபரிமலைக்கு போயிட்டு வரவங்களும் அந்த கோயிலுக்கு வழக்கம் போல அந்த கோயில் போய் சாமியை கும்பிட்டுட்டு முருகரை கும்பிட்டுட்டு வெளியில வந்துட்டு தான் இருக்கிறாங்க. சோ அதனால இந்த பிஜேபி RSS சங்கிகள் கூட்டத்துக்குலாம் ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க, சரிங்களா? நீங்க எவ்வளவு பெரிய மத கலவரம் வேணாலும் கொண்டு வாங்க, இதெல்லாம் நம்புறதுக்கு நாங்க ஒன்னும் வட இந்தியர்கள் கிடையாது. நீங்க என்ன பண்ணாலும் சரி, உங்களை வந்து என்னைக்காக தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க.